உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான 3 சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் 9789779947.
குருவினுடைய பலம் எங்கு இருக்கிறதோ அங்கு கர்ம வினை வேலை செய்யாது. குருவினுடைய தன்மை எங்கு பலகீனமாக இருக்கிறதோ அங்கு கர்ம வினை அதிகமாக வேலை செய்யும். இப்போ குரு அப்படின்றதான் நம்மளுடைய கடகராசியினுடைய காரகத்துவமே குரு அருளை பெற்றுத்தரக்கூடிய காரகத்துவம் தான். குரு அருள் எங்க இருக்கிறதோ அங்க மனம் தெளிவா இருக்கும். அதனாலதான் சந்திரன் ஆட்சி பெற்ற வீட்டில் குருவினுடைய திருவடியை யார் தொழுதாலும் அவர் செய்த வினைகளிலிருந்து அவர்கள் விடுதலை ஆகிறார்கள். அப்ப குரு பூர்ணிமா நன்னாள்ல நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்ம வினைகளை பற்றி சொல்லக்கூடிய மிக முக்கியமான கிரகம் இதுல நீச்சம் அடைகிறது. அப்போ நாம என்ன செய்யணும்னா, இந்த மீனராசியினுடைய குறியீட்டையும் குரு காரகத்துவத்தையும் திருவடிய எந்த குருவா நினைச்சு வழிபடணும். பொதுவா எந்த ஒரு மனிதர் சித்தி அப்படின்ற ஒரு நிலையை அடையிற வரையும் அவருடைய திருவடி வணங்கத்தக்கது கிடையாது. சித்தி அப்படின்னா
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குருர் சாக்ஷாத் பரத் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு குருவுக்கான வணக்கம் நம்ம எப்படி சொல்லணும், குரு பூர்ணிமா அப்படின்னா குருவுக்கு நம்ம எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி நமக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக பிரணவ வாஸ்து நிபுணர் மற்றும் மருத்துவ ஜோதிடர் நம்ம எல்லோருக்கும் இன்னைக்கும் வழிகாட்டிட்டு வர நம்மளுடைய குருஜி டாக்டர் சிவகுரு சத்யசீலன் அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி, நம்மளுடைய வாழ்க்கையில பிறந்ததுல இருந்து இறந்தது வரைக்கும் தாய் தந்தைக்கு அடுத்தது எல்லோருக்குமே ஒரு குரு வேணும், இறுதி வரை நம்மளை வழிகாட்டி எடுத்துட்டு போக. இன்னைக்கும் நீங்க நிறைய பேருக்கு குருவா இருந்து வழிகாட்டிட்டு வரீங்க. வர இருக்கிற இந்த குரு பூர்ணிமா அப்படிங்கறதுனுடைய தாத்பரியம் என்ன, நம்ம எப்படி குருவுக்கான வணக்கம் சொல்லணும், முதல்ல அதற்கான ஒரு கதை என்ன, அதாவது குரு பூர்ணிமாவை நம்ம ஏன் கொண்டாடணும்னு நேர்களுக்கு நீங்க தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கணும்.
அதாவதுமா, எப்போதுமே நாம ஆடி மாத பௌர்ணமி திதியே நாம என்ன பண்ணுவோம்னா குரு பூர்ணிமா நன்னாளாக வழிபாடு செய்வோம். காரணம் என்ன அப்படின்னா, ஆடி மாதம் என்பதை கடக மாதம் என்று சொல்வோம். இந்த கடக ராசியை நீங்க கவனித்து பார்த்தீங்கன்னா, இதுல ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சந்திரன், இதுல உச்சமடைகிற கிரகம் குரு பகவான், நீச்சம் அடைகிற கிரகம் செவ்வாய் பகவான். இப்ப ஒரு மனிதனுக்கு நிறைய முறை சொல்லியிருக்கேன், ஆசை, கோபம், பிடிவாதம், கர்வம் இது எல்லாம் அவனை தீங்கிழக்க வைக்கும். அது கர்ம வினையாக மாறும்.
இப்போ இந்த கர்ம வினைக்கு உரிய கிரகமான செவ்வாய் என்ன ஆகிறார்னா இந்த கடகராசியில் நீச்சம் அடைகிறார். இப்ப நல்லா தெரிஞ்சுக்கணும், குருவினுடைய பலம் எங்கு இருக்கிறதோ அங்கு கர்ம வினை வேலை செய்யாது. குருவினுடைய தன்மை எங்கு பலகீனமாக இருக்கிறதோ அங்கு கர்ம வினை அதிகமாக வேலை செய்யும். இப்போ குரு அப்படின்றதான் நம்மளுடைய வாழ்வியல்ல தெய்வ கடாட்சத்திற்குரிய கிரகமாக நாம தெய்வ அருளுக்குரிய கிரகமாக சொல்கிறோம். இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க குரு நீச்சம், செவ்வாய் உச்சம். அப்போ கர்ம வினை அதிகமாக இருக்கிற பொழுது அங்க தெய்வத்தன்மை என்னாகிறது? குறைந்து விடுகிறது.
குறைந்து விடுகிறது,
கர்ம வினையை அதிகமாக்கக்கூடிய கிரகமான செவ்வாய் நீச்சம் அடையும் பொழுது அங்க குருவினுடைய தன்மை என்னாகுது? கடகராசியில் அதிகமாகிறது.
அதிகமாகிறது.
அப்போ நம்மளுடைய கடகராசியினுடைய காரகத்துவமே குரு அருளை பெற்றுத்தரக்கூடிய காரகத்துவம் தான். குரு அருள் எங்க இருக்கிறதோ அங்க மனம் தெளிவா இருக்கும். அதனாலதான் சந்திரன் ஆட்சி பெற்ற வீட்டில் குரு உச்சம். சோ எந்த ஒரு மனிதனுக்கு மனத்தெளிவு இருக்கிறதோ அந்த மனிதனுக்கு தெய்வத்தின் அருளும் குருவினுடைய அருளும் என்ன இருக்கிறது? பூரணமாக இருக்கிறது. இப்ப நம்ம எல்லாருமே மனிதர்கள் தானே. நமக்கும் ஆசை, காமம், குரோதம் இதுல எல்லாத்துலயுமே சில தவறுகள் அறியாமல் செய்து விடுவோம். எது சரி எது தப்புன்னு புரிய வைக்கிற பொறுப்பு நம் முதல் குரு தாயிடம் இருக்கிறது. இரண்டாவது பொறுப்பு நம்மளை வழி நடத்துபவர்களிடம் இருக்கிறது. குருன்னா ஒரு தோற்றம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. நமக்கு யாரு நலம் விரும்பிகளோ அவர்கள் அனைவருமே நம் குரு தான். அவங்க இந்த தோற்றத்துலதான் இருக்கணும், ஆன்மீக நெறியில தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்கள் நலத்தை விரும்பக்கூடிய அத்தனை நபர்களுமே உங்களுக்கு குருமார்கள் தான். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, குரு பூர்ணிமா நன்னாள் அப்படின்னாலே கண்டிப்பா நம்மளுடைய கர்ம வினைகள் குறைவதற்கு குருவிடம் வேண்டக்கூடிய நாள். குருவு அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம எந்த தெய்வங்கள் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த குரு பூர்ணிமா நன்னாள்ல வேதத்தை நமக்கு கொடுத்த வியாச பூஜை நடக்கும். வியாசரை நமக்கு வழிபாடுகள் நிறைய நடக்கும். ஆதிசங்கரருக்கு சிறப்பாக நடக்கும். கிருஷ்ண பரமாத்மா நமக்கு கீதை கொடுத்தார் இல்லையா, அவர்தான் நம் இந்து மத குருவே. சோ அவருக்கான பூஜைகள் இந்த காலகட்டத்துல நிறைய நடக்கும். சைவர்கள் தட்சிணாமூர்த்தியை பின்பற்றுவார்கள். நம்ம சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் பாத்தீங்கன்னா அகத்திய மகரிஷியின் வழியாக என்ன பண்ணுதுன்னா அதன் மூலமாக நமக்கு பூஜைகள் நடைபெறும். இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிந்துக்கணும் அப்படின்னா, குருவினுடைய திருவடியை பற்றக்கூடிய நாள் இந்த குரு பூர்ணிமா திருநாள். நன்றாக உங்களுக்கு தெரியும், முன்னூல் வினையை சொல்றது ஆறாம் பாவம்.
ஆமா,
ஆறாம் பாவத்திற்கு எதிர்பாவம் தான் அதுக்கு விடுதலை. ஒரு பாவத்திற்கு எதிர்பாவம் என்னன்னா விடுதலை.
12ஆம் பாவம்.
அப்ப 12ஆம் பாவத்தை குறிப்பது கால்கள். அப்ப குருவினுடைய திருவடியை யார் தொழுதாலும் அவர் செய்த வினைகளிலிருந்து அவர்கள் விடுதலை ஆகிறார்கள். அப்ப குரு பூர்ணிமா நன்னாள்ல நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, குருவினுடைய திருவடிகளுக்கு நாம பூஜை செய்யும் பொழுது கட்டாயமா நம்மளால நல்ல பலனை பெற முடியும், வினைகளிலிருந்து விடுபட முடியும் என்பது திண்ணமான உண்மை. இப்போ மீன ராசி காரகத்துவத்தை அப்படியே நாம வீட்டோடைய வழிபாட்டுல செயல்படுத்தணும். ஏன்னா எல்லாருமே குருவை நினைச்ச மாத்திரமே போய் பிடிச்சிட முடியாது இல்லையா? அன்னைக்கு தரிசனம் கிடைச்சிடாது இல்லையா?
கண்டிப்பாக
அப்போ மீன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது குரு ஆட்சி பெற்ற ஒரு வீடு, நல்லா தெரியுது இல்லையா? அப்ப குருவின் பாதத்தில் தான் குருவோடைய அனுகிரகம் என்ன இருக்குது, நிறைய இருக்கிறது.
அதிகமாக இருக்கு.
அதனாலதான் நிறைய நபர்கள் பாத்தீங்கன்னா குருத்தன்மையில் இருக்கக்கூடிய மகான்களுடைய பாதுகைகளை வழிபடுவார்கள். நிறைய பேரால குரு அப்ப பாதம் என்பது மீனராசி, பாத ரட்சைகளையும் மீனராசி தான் நமக்கு என்ன பண்ணுதுன்னா குறிக்கிறது.
ஆமா, பாதரட்சையை வச்சு வழிபடுவாங்க.
அப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி கவசம், தங்க கவசம்லாம் போடுவாங்க. இது சுக்கிரனுடைய உச்ச பலத்தை குறிக்குது. அப்ப குருவினுடைய திருவடிகள் பற்றுபவர் அத்தனை பேருக்குமே சுக்கிரன் வந்துடுறாரா? அதை மீனராசி கொடுத்துடுதா? கர்ம வினைகளை பற்றி சொல்லக்கூடிய மிக முக்கியமான கிரகம் இதுல நீச்சம் அடைகிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த மீனராசியினுடைய குறியீட்டையும் குரு காரகத்துவத்தையும் நாம செயல்படுத்தணும். அப்ப குரு காரகத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தாமரை மலர் தான். இப்ப நம்ம என்ன செய்யணும்னா பச்சை அரிசி, ஏன்னா சந்திரன்னா பச்சை அரிசி, அந்த மாவு நல்லா அரைச்சுக்கணும். அதோட என்ன பண்ணிக்கணும்னா மஞ்சள் தூள் கலந்துக்கணும். இந்த மஞ்சள் தூள் கலந்து உங்களுடைய வீட்டுடைய வரவேற்பறை அல்லது பூஜை அறை, இதுல வந்து பாத்தீங்கன்னா தாமரை கோலம், இதுல இதழ்கள் எல்லாம் கணக்கில்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க தாமரை கோலம் அழகா போட்டுக்கலாம். அந்த தாமரை மலருக்கு மேல் என்ன பண்ணும்னா திருவடிகள், யாருடைய திருவடி? குருவினுடைய திருவடி.
குருவினுடைய திருவடி.
அந்த குருவினுடைய திருவடியையும் நம்ம என்ன பண்ணணும்னா மஞ்சள் தூள் பச்சரிசியில கலந்ததுல குரு, இப்ப கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வரைவோம் இல்லையா, இது வந்து கையால பாதம் வரைவோம்.
ஆமாம்,
இது நம்ம உண்மையாகவே குருவுடைய திருவடியை வரைஞ்சி திருவடிக்கு சென்டர்ல ரெண்டு பக்கமும் என்ன பண்ணணும்னா ஸ்வஸ்திக் வரையணும். சரியா? ரெண்டு, அதாவது பாதத்தினுடைய சென்டர்ல ஸ்வஸ்திக் வரையணும். அந்த மாதிரி இந்த குறியீடு தான் வந்து நமக்கு நம்மளுடைய முன்ஜென்ம பாவம் தீர்க்கக்கூடிய குறியீடு. இப்போ அந்த குருவினுடைய பாதத்தை நாம அர்ச்சித்தாக வேண்டும். அப்ப அர்ச்சிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி மலர்கள் பயன்படுத்தலாம்? மஞ்சள் நிற மலர்கள் பயன்படுத்தலாம், சிவப்பு நிற மலர்கள் பயன்படுத்தலாம், மல்லிகைப்பூ பயன்படுத்தலாம், வில்வம் பயன்படுத்தலாம். சரி, அந்த திருவடியை எந்த குருவா நினைச்சு வழிபடணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது.
கண்டிப்பாக.
பொதுவா எந்த ஒரு மனிதர் சித்தி அப்படின்ற ஒரு நிலையை அடையிற வரையும் அவருடைய திருவடி வணங்கத்தக்கது கிடையாது. சித்தி அப்படின்னா அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணு ஜீவசமாதி நிலையில இருக்கணும், இல்லைன்னா சந்நியாச நிலையில இருக்கணும். இவர்களுடைய திருவடிகள் தான் உயிரோடு இருக்கும்போது வணங்கத்தக்கது.
ஓகே,
இப்ப ஆசிரியர்கள், இப்ப என்னை போன்றவர்கள் எல்லாத்திட்டுமே நார்மலா ஆசீர்வாதம் பண்ணிக்கலாம், சரியா? பாத பூஜை பண்ணிக்கலாம். பட் ஆனா வந்து அர்ச்சிக்கும் அளவுக்கு ஒரு பெரிய திருவடிகள் நார்மலான மானிட பிறப்பா இருக்கவங்களுக்கு கிடையாது. அதனால மக்கள் உடனே சொல்லுவாங்க, குருஜி நான் உங்களை தான் குருவா நினைக்கிறேன் உங்க அப்படி கிடையாது. நான் நம்மளை போன்ற இருக்கக்கூடிய ஆசான்கள் எல்லாமே வந்து மனிதர்களுடைய வடிவம் தான், எல்லா ஆசைகளும் இருப்பவர்கள் தான். ஆகையினால வந்து இவர்கள் எல்லாம் வணங்கத்தக்கவர்கள்.
கண்டிப்பா.
திருவடிகள் பூஜிப்பவர்கள் யார் என்றால் அகத்தியர், மகா பெரியவர், ஆதிசங்கரர், கிருஷ்ண பரமாத்மா, தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ ராகவேந்திரர், இவர்களுடைய திருவடிகள் வணங்கத்தக்கது.
ஸ்ரீ ராகவேந்திரர்
இப்ப நம்ம வீட்டுல எந்த திருவடியை வணங்கினா நல்லது? தட்சிணாமூர்த்தியினுடைய திருவடியை திருவடியாகவே நினைத்து வணங்க நன்று. அப்ப அந்த திருவடிக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா மலர்களால தட்சிணாமூர்த்தியினுடைய 108 போற்றிகளை சொல்லி, இப்ப உதாரணமா வந்து ஓம் வேத பொருளே எழுக அப்படின்னு சொல்லிட்டு குருவடி சரணம், திருவடி சரணம். ஓகேவா? அதுக்கு அடுத்தபடியா ஓம் நான்மறை வித்தகா எழுக அப்படின்னு சொல்லிட்டு குருவடி சரணம், திருவடி சரணம்.
திருவடி சரணம்.
இப்படி தமிழ் போற்றிகள் நிறைய இருக்கிறது. அதை சொல்லிட்டு நம்ம ஃபாலோ பண்றது நல்லது. நெய்வேத்தியமாக நாம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, கண்டிப்பாக பால் இருக்கு இல்லையா, பால்ல குங்குமப்பூ போட்டு கட்டாயமா பனங்கற்கண்டு போட்டு வைக்க வேண்டியது அவசியமான ஒண்ணு. கொண்டல் கடலை மிக மிக அவசியம். குறிப்பு கருப்பு கொண்டல் கடலை, வெள்ளை கொண்டல் கடலை இல்லை. அதே போல என்ன பண்ணாதீங்கன்னா, கொண்டல் கடலை மாலையா ஏதாவது போடலாமா அன்னைக்கு குரு பகவான் போட்டோவுக்கு அப்படின்னு பண்ண வேண்டாம்.
ஆமாம், தட்சிணாமூர்த்திக்கு குரு
அதெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். நீங்க ஆலயங்களுக்கு மஞ்சள் தூள் இந்த மாதிரி தானம் கொடுக்கணும்னா தாராளமா கொடுத்துக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறத்துல பைனாப்பிள் கேசரி கலர் போட்டு பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி நீங்க பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
சாதம் வந்து நம்ம புளியோதரை பண்ணிக்கலாம். இதை மட்டும் வச்சு இந்த போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு வணங்கி குருத்தன்மை உள்ளவர்களை மனதார நன்றி சொல்லிக்கணும்.
பொதுவா வந்து குரு அப்படின்னாலே நம்ம மஞ்சள் நிறத்தை தான் சொல்லுவோம். நேர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அன்னைக்கு என்னுடைய ஸ்கூல் குருவா இருக்கட்டும், இல்ல நான் யாரை குருவா நினைக்கிறேன்னா அவங்களுக்கு நான் என்னால முடிஞ்சது என்ன வாங்கி கொடுத்தால் எனக்கு குரு காணிக்கையாக இருந்து எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு.
என்னை பொறுத்தளவுலமா எந்த ஒரு குருவுமே பொருளை பெற்று மகிழ்பவராக இருக்க மாட்டார்கள். அதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
உங்களுடைய வளர்ச்சியை மட்டும் அவங்களுக்கு காணிக்கை ஆக்கினாதான் அது ஒரு நிறைவான குருவின் ஆசீர்வாதமா இருக்குமே தவிர, நீங்க வாழ்க்கையில வளராம முன்னேறாம இதை கொடுத்தா அந்த குரு சந்தோஷப்பட்டுருவாரானா அது வேஸ்ட். என்ன பொறுத்தளவுல நீங்க குருவுக்கு நன்றி சொல்லி, ஒருவேளை நீங்க வளரலன்ற சூழல் இருக்கிற பட்சத்தில் நான் வளருவதற்கு என்னை ஆசி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய திருவடியில விழுந்து நம்ம வணங்கிட்டா போதுமானது. சரியா?
நிச்சயமாக.
அவர்களுக்கு பரிசு அப்படின்றத விட இப்படி சொல்லலாம், உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கின நேரத்தை நான் 2 ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுத்து உங்க ஆசிகளை நான் வந்து 2 பேருக்கு அன்னதானம் கொடுக்கறதன் மூலம் எனக்கு அந்த ஒரு நல்லது நடக்கணும்னு நீங்க ஆசிகள் பண்ணுங்கன்னு சொன்னா அந்த குரு நிச்சயமா சந்தோஷப்படுவார். சோ அதை தான் வளராதவர்கள் செய்யணும். வளர்ந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு பிறகு குருவுக்கு நீங்க என்ன வேணாலும் கொடுக்கலாம். அதனால வளர்ச்சி தான் ஒரு குருவுக்கு கொடுக்கக்கூடிய சிறந்த காணிக்கை.
இது வந்து இந்த வருடம் எப்போ வருது, என்ன நட்சத்திரத்துல வருது, அதற்கான ஏதாவது ஸ்பெஷலா நம்ம வழிபாடு பண்ணணுமான்னு நேயர்களுக்கு.
ஓகேமா, பொதுவா ஆடி மாத பௌர்ணமியை தான் நம்ம வந்து குரு பூர்ணிமான்னு சொல்லுவோம். ஆனா இந்த முறை ஆனி மாதத்திலே நமக்கு என்ன ஆயிடுதுன்னா குரு பூர்ணிமா வந்துடுது.
வந்துருச்சு.
அதன்படி பார்த்தோம்னா ஜூலை மாதம் 10ஆம் தேதி நமக்கு வியாழக்கிழமையோடு பௌர்ணமி திதி மூல நட்சத்திரத்தோடு இணைந்து வருது. மூல நட்சத்திரம்னாலே உங்களுக்கு நன்றாகவே தெரியும், தனுசு ராசி, அதுதான் வேதங்கள் இருக்கிற ராசி, நெருப்பு ராசி. ஸோ இந்த காலகட்டங்கள்ல நாம குரு பூர்ணிமா நாள் வந்து இதனுடைய அமைப்புல தான் வருது. ஸோ காலையில 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள நான் சொன்ன இந்த வழிபாடை செய்வதற்கு உகந்த காலகட்டம். எவ்வளவு குருமார்களுக்கு நீங்க அன்னைக்கு நன்றி சொல்லிக்கிறீங்களோ, உங்களுக்கு நல்லது சொல்லி யாரெல்லாம் நல்லது பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாமே உங்க குருமார்கள் தான்.
நிச்சயமா.
மனிதர்களாக உங்களுக்கு நல்லது செஞ்ச அத்தனை பேருக்கும் அன்னைக்கு கால் பண்ணி நீங்க நன்றி சொல்லணும். அட்லீஸ்ட் ஒரு மெசேஜாவது போடணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும்.
கண்டிப்பாக. ஏன்னா நம்ம சரித்திரத்துல நிறைய குரு பூர்ணிமாக்கான கதைகள் எடுத்து பார்த்தாலும் யதார்த்தமா நம்ம என்ன பண்ணினா நமக்கான அந்த ஒரு வழிபாடு.
பொறுமை இருக்கணுமா, அவ்வளவுதான். ஒரு மனிதனுக்கு வந்து பொறுமை இருந்தால் தெய்வ அருள் பெற்றவன்.
இதுல நிறைய பேர் வந்து சாய்பாபாவையும் நாங்க குருவா எடுத்துட்டு இருக்கோம், நாங்க அவங்களுக்கும் வந்து பண்ணலாமா?
எடுத்துக்கலாம். ஏன்னா அவருடைய திருவடியே இருக்கு, அவருடைய திருவடிகளே இருக்கிறது, தாராளமா எடுத்துக்கலாம்.
அவரும் மனிதரை
ஆனா இந்த இடத்துல நான் என்ன இங்க குறிப்பிட்டு சொல்றேன்னா, நம் மொழி, நமக்கான குரு நிறைய நபர்கள் இருக்கிறார்கள்.
நிச்சயமா இருக்காங்க,
அதுல 18 சித்தர்கள் இருக்கார்கள், நால்வர் பெருமக்கள் இருக்கார்கள், ஆழ்வார் பெருமக்கள் இருக்கார்கள். இப்படி தமிழுக்கென்று உழைத்தவர்களும் நிறைய இருக்கார்கள்.
இருக்காங்க.
அதே போல அருணகிரிநாதர் இருக்காரு. இவர்களையும் கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்கொண்டால் சிறப்பு.
அருமையான ஒரு விளக்கம். ஏன்னா நிறைய நீங்க சொன்ன மாதிரி இத்தனை பேர் நமக்கு குருவாக இருந்தாலும் நம்ம நிறைய பேரை மறந்துட்டோம் இன்றைய காலகட்டத்துல.
கட்டாயமா எல்லாருமே குருதான்.
இவங்க எல்லாரையுமே
ஆனா இன்னைக்கு வந்து நமக்கு சிவாலயங்கள் இவ்வளவு எழுந்திருக்குன்னா நாயன்மார்களுடைய அருள் இல்லாமல் இல்லை, நால்வருடைய அருள் இல்லாமல் இல்லை.
இல்லை
முருகப்பெருமான் ஆலயம் உயர்ந்திருக்குன்னா அருணகிரிநாதரோ அகத்தியரோ இல்லாமல் சாத்தியம் இல்லை.
இல்லை
அதனால இவர்களையும் நம் நினைவு கூற வேண்டியது அவசியமான ஒன்று.
அவசியமாக இருக்கு.
நம் மொழி தெரிந்த மொழியில் வணங்கினால் சிறப்பு,
அருமை. ஏன்னா தமிழ்ல தான் நீங்க எப்பவுமே ஒரு போற்றி சொல்லி வணங்குறதா இருந்தாலும் சரி, சான்ஸ்கிரிட் மொழியை விட தமிழ்ல சொல்லி நம் மொழியில சொல்லி வழிபடும் பொழுது நமக்கு ஒண்ணு முதல்ல அதற்கு அர்த்தம் புரியும், அதற்கான வழிபாடு இன்னும் ஸ்ட்ராங்கா நல்லா இருக்கும் அப்படின்னு அருமையான ஒரு பதிவு.
அர்த்தம் புரியும்.
குரு பூர்ணிமாவுக்கு குரு, அதாவது குருமார்களா இருக்கிற தாயிலேருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் யார் நமக்கு வழிகாட்டுறாங்களோ எல்லோருக்குமே நன்றி சொல்லக்கூடிய ஒரு அழகான நாள். அருமையான பதிவு குருஜி, நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.